அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வத்தஆவனு அல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அல் இஸ்மி வல் உதுவான். நன்மையிலையும் இறையச்சத்திலும் ஒருவருக்கு ஒரு உதவுங்க, பாவத்திலையும் பகைமையிலையும் ஒருவருக்கு ஒரு உதவாதீங்கன்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். மிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லிம் அல்லாத மக்கள், பிற மதங்களைச் சேர்ந்தவர்கள், அதாவது காஃபிர்கள், அவங்க தரக்கூடிய அன்பளிப்புகளை முஸ்லீம்கள் வாங்கலாமா என்கின்ற சட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கத்தில் அதற்கு அனுமதி இருக்கிறது, எவ்விதமான தடையும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஸ்லீம் அல்லாத சில நாட்டினுடைய தலைவர்கள், சில மக்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அன்பளிப்புகளை தந்திருக்கிறாங்க. ரசூல்லா அதை வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி ரசூல்லாவும் அவங்களுக்கு அன்பளிப்புகளை கொடுத்துருக்குறாங்கன்றதை பார்க்குறோம். இதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அடுத்து இரண்டாவது ஒரு அம்சம் என்னென்னு சொன்னால், காஃபிர்கள் அவங்களுடைய பண்டிகை நாட்களில், முஸ்லீம் அல்லாத மக்கள், பிற மதங்களை சேர்ந்தவங்க, அவங்களுடைய பண்டிகை நாட்களில் குறிப்பிட்ட அந்த நாளில் நமக்கு தரக்கூடிய அன்பளிப்புகளை வாங்கலாமா? அவங்க அன்றைய அந்த குறிப்பிட்ட நாளில் தரக்கூடிய கிஃப்ட்டு நம்ம வந்து பெறலாமா அப்படின்றத குறித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சில அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தாராளமாக பெறலாம். ஏன்னு சொன்னால் இது பண்டிகை நாட்கள் மற்ற பண்டிகை அல்லாத நாட்கள் என்கின்ற மாதிரி பிரிக்க வேண்டியதில்லை, எல்லாமே பொதுவானது தான். அப்போது பொதுவாக மார்க்கத்தில் வந்து முஸ்லீம் அல்லாதவங்க வந்து தரக்கூடிய அன்பளிப்புகளை பெறத்துக்கு மார்க்கம் அனுமதிக்குது. இப்போ அந்த அடிப்படையில் பண்டிகைன்ற நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, பிரிக்க வேண்டியதில்லை. பண்டிகை அல்லாத நாட்களில் கொடுக்குறது கொடுத்தா எப்படி நம்ம வாங்குவோமோ அதை மாதிரி பண்டிகை நாட்களையும் கொடுத்தா வாங்கி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவங்க வைக்கிறாங்க. இப்போ இந்த கருத்தை வைக்கிறதுக்கு முக்கியமாக ரெண்டு அடிப்படையை சொல்கிறாங்க. ஒன்று என்ன, இவங்க எல்லா அறிஞர்களுமே பார்த்தீங்கன்னா சமகாலத்தில் வாழக்கூடிய அறிஞர்கள் இந்த மார்க்க தீர்ப்பை வந்து சொல்லும்போது ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமுல்லா அவங்களுடைய அந்த மார்க்க தீர்ப்பை ஃபத்வாவை தான் ஆதாரமாக காட்டுவாங்க. அதில் ஷேக் ரஹிமுல்லா அவங்க வந்து சில சஹாபாக்களுடைய ஆசார்களை சொல்கிறாங்க. என்னென்ன ஆசார்கள்? உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆயிஷா ரலியல்லாஹுடைய ஒரு ஆசர், அவங்க வந்து அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, மஜூசிகளுடைய விழாக்களில் அவங்க தரக்கூடிய உணவை நம்ம சாப்பிடலாமான்னு கேட்கப்பட்டுச்சு. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னாங்க, மாமிசமாக இருந்தால் அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது, மாமிசம் அல்லாத மற்ற கனி வகைகள் பழங்கள் இருந்ததுன்னு சொன்னால் அதை நீங்கள் சாப்பிடலாம்னாங்க. இப்போ இந்த ஒரு அறிவிப்பு. அதே மாதிரி அபு பர்சான்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அபு பர்சா, அந்த சஹாபி கிட்ட கேட்கப்பட்டுச்சு, மஜூசிகளுடைய நான் விழாக்களில் தரக்கூடிய உணவு சாப்பிடலாமான்னு. அப்போ அவங்களும் என்ன சொன்னாங்க, சாப்பிடலாம் அப்படின்ற அனுமதியை கொடுத்தாங்க. இறைச்சி அல்லாத மற்ற பொதுவான உணவுகளை சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி அனுமதி கொடுத்தாங்கன்னு ஒரு இது வருது. அடுத்து மூன்றாவது அலி ரலியல்லாஹுவை பற்றி ஒரு அறிவிப்பு வருது. அலி ரலியல்லாஹுவர்களுக்கு நைரோஸ், அதாவது மஜூசிகள் சொன்ன கொண்டாடக்கூடிய அந்த பெருநாளில் அவங்களுக்கு வந்து கிஃப்ட்டு அன்பளிப்பு தரப்பட்டுச்சு. அதை வந்து அலி ரலியல்லாஹுவர்கள் பெற்றுக்கொண்டாங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பை எடுத்து என்ன செய்கிறாங்க, ஆதாரமாக காட்டி இந்த மாதிரி வந்து சஹாபாக்கள் பிற மதங்களுடைய பண்டிகை நாட்களில் அவங்க தரக்கூடிய உணவுகளை வாங்கியிருக்கிறாங்க, அன்பளிப்புகளை வாங்கியிருக்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் வாங்குவது கூடும் அப்படின்ற ஒரு ஆதாரத்தை சொல்கிறாங்க. ரெண்டாவது அவங்க முக்கியமாக வைக்கக்கூடிய அடிப்படை என்னன்னு சொன்னால், பண்டிகை நாட்களில் அவங்க தரக்கூடிய அன்பளிப்பை வாங்குறதுனால ஒன்றும் நம்ம அவங்களுடைய அந்த அசத்தியத்தை சரிகான்றதை ஆயிடாது. எப்படி மற்ற நாட்களில் வாங்கும்போது மார்க்கம் நமக்கு அனுமதிக்குதோ அது மாதிரி தான் பண்டிகை நாட்கள்லையும் நம்ம வாங்கலாம். அதை வாங்குறதுனால நாம் வந்து அவங்களுடைய அந்த அசத்தியத்தையோ அல்லது அவங்களுடைய அந்த ஒரு தவறான இதையோ நம்ம வந்து சரிப்படுத்துகிற மாதிரி ஆயிடாது. அது ஒரு பொதுவான அன்பளிப்புன்ற அந்த ஒரு அம்சத்தில் தான் வந்துடும். அதனால அதில் வந்து அவங்க நம்ம வந்து அவங்களுடைய செயலை திருப்தி கொண்டோம், அதை ஏற்றுக்கொண்டோம் என்ற அவசியம் இல்லை. பொதுவாக அன்பளிப்பு வாங்குற மாதிரி அந்த நாளை வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வைக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு அடிப்படை தான். அப்போ இந்த அடிப்படை சரியானதா, ஷேக் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த விஷயம் சரியானது தானா என்பதை குறித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து அம்சங்கள் நம்ம பார்க்கலாம். அந்த ஐந்து அம்சங்களின் அடிப்படையில் நம்ம விளங்கலாம் இது சரியா தவறா என்பது. முதல்ல பாருங்க, எந்த ஆதாரங்களை வைத்து இவ்வாறு வந்து அவங்க தரக்கூடிய அவங்களுடைய விழாக்களில், அவங்களுடைய திருவிழாக்களில், அவங்களுடைய பண்டிகை நாட்களில் தரக்கூடிய உணவுகளை பண்டங்களை நம்ம வாங்கலாம், அன்பளிப்புகளை பெறலாம்னு சொல்லி சொல்கிறாங்களோ அவங்க இருக்கக்கூடிய ஆதாரங்களில் சஹாபாக்களுடைய வாழ் வந்து ஒரு மூணு ஆதாரத்தை நம்ம அவங்கள்ட்ட சொன்னோம். ஒன்று என்ன, ஆயிஷா ரலியல்லாஹு ஆதாரம். அந்த ஆதாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது பலகீனமான அறிவிப்பு, முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால வருது. அதில் காபூஸ் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் வராரு, இவர் பலகீனமானவர், எனவே அந்த அறிவிப்பு பலகீனமானது, அது வீக்கானது, லைஃபானது. அடுத்து ரெண்டாவது ஒரு அறிவிப்பு, அபு பர்சான்னு சொல்லக்கூடிய சஹாபி, அவங்களுடைய அறிவிப்பு முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால தான் வருது. அந்த அறிவிப்புலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி வராங்க, உம்முல் ஹசன், அவங்க யாருன்னு அறியப்படாதவங்க. இப்போ இந்த அறிவிப்பும் பலமானது கிடையாது, இதுவும் பலவீனமானது. அடுத்து மூணாவது ஒரு அறிவிப்பை நான் சொன்னேன், அலிரதியல்லாஹுடைய அறிவிப்பு. அந்த அறிவிப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அறிவிப்பில் என்ன, முகமது இப்னு சீரின்றவங்க அறிவிக்கிறாங்க. பைஹக்கில் இந்த அறிவிப்பு வருது. முகமது இப்னு சீரின் வந்து என்ன செய்யலை, அலிரதியல்லாஹுட்ட எந்த விஷயத்தை கேட்டது கிடையாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள உஸ்மான் ரதியல்லாஹுடைய கொலைக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அவர் வந்து கொலை செய்யப்படுவது, இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அவர் பிறந்தார். அதனால் அலி ரலியல்லாஹுடைய மரணத்தின் போது இவர் சிறுவராக, ரொம்ப சிறுவராக தான் இருந்தார், குறைவான வயதுடையவராக தான் இருந்தார். அதனால அவர் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால இந்த முர்சல் என்று சொல்லி என்ன செய்கிறாங்க, இந்த அறிவிப்பை இதுவும் பலகீனம்னு சொல்றாங்க. சில ஹதீஸ்களை இமாம்கள் முகமது பின் சீரின் என்று சொல்லக்கூடிய அந்த தாபி அறிவிக்கக்கூடிய அறிவிப்பு முர்சலா இருந்தாலும் அது பலம் என்ற நிலைக்கு வரும். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப தரமான ஒரு அறிவிப்பாளர், ஒரு பெரிய இமாமும் கூட. எனவே அவங்களுடைய அறிவிப்பானது அவங்க பலமானவங்ககிட்ட இருந்து அந்த ஹதீஸ் அறிவிச்சிருப்பாங்க, தகவல் அறிவிச்சிருப்பாங்கன்ற அடிப்படையில் அவங்களுடைய முர்சலான தகவல்கள் இருந்தாலும் செய்திகள் இருந்தாலும் அது ஏற்புடையதுதான் சொல்றாங்க. எனினும் ஒரு செய்தி முர்சல்னு சொல்லும்போது அது தைஃபினுடைய பலகீனத்தினுடைய அந்த வகையில் ஒரு வகை தான் என்பதை நாம முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து இது போக இன்னும் சில குறைகள் இதில் இருக்குது. என்னன்னு சொன்னா, அலிரதியனுடைய அறிவிப்புல வந்து என்ன வருது, வாசகம் வருது அப்படின்றத பத்தி பார்க்கும்போது பைஹக்கியில வரக்கூடிய அறிவிப்பை நம்ம பார்க்குறோம். அதுல அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, ஒரு அன்பளிப்பு அவங்ககிட்ட கொடுக்கப்பது என்னன்னு கேட்குறாங்க. இது நைரோஸ் என்ற சொல்லக்கூடிய அந்த விழாவுக்காக, அந்த திருவிழாவுக்காக தரப்படக்கூடிய அன்பளிப்புன்னு சொன்னாங்க. அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னதா வருது வாசகம், அவங்க பெற்றுக்கொண்டாங்கன்னு வரல அந்த வாசகம். அவங்க அந்த அன்பளிப்பை ஏற் எடுத்துக்கொண்டாங்க ஏற்றுக்கொண்டாங்கன்னு வரல. என்ன வருது? ஃபஸ்னா குல்ல யோமின் ஃபைரோஸ், எல்லா நாள்லையும் நீங்கள் வந்து ஃபைரோஸாக மாற்றிடுங்கன்னு சொன்னாங்க, அவ்வளோதான் வருது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அபு உசாமான்னு சொல்லக்கூடிய அறிவிப்பாளர் சொல்றாரு, கரியாயி யக்கூல நைரோஸ், அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு ஏன் அப்படி ஒரு வார்த்தையை சொன்னாங்க, எல்லா நாளையும் ஃபைரோஸா மாற்றிக்குங்க அப்படின்னு ஏன் சொன்னாங்கன்னா, இந்த ஃபைரோஸ் நைரோஸ் இதெல்லாம் வந்து என்ன பாரசீகர்களுடைய அந்த வா வார்த்தைகள், அதுதான் சொல்கிறாங்க. ஏன் அந்த வார்த்தையை சொன்னாங்க அப்படின்னும் போது வெறுக்கத்தக்கக்கூடிய அம்சத்தில் தான் சொல்லியிருக்கிறாங்க, அதை விரும்பலை, வெறுத்தாங்கன்ற அடிப்படையில் தான் என்ன செஞ்சாங்க, இந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹதீஸை அறிவிச்சுட்டு பைஹக்கி பைஹக்கி இமாம் சொல்கிறாங்க, வஃபி ஹாதா கல் கராஹா, இதில் என்ன விளங்குது, இதில் அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து இவ்வாறு அன்பளிப்பு தர்றதை வெறுத்தாங்கன்ற ஒரு அம்சம் இதில் வெளிப்படுதுன்றாங்க. எனவே இந்த ஹதீஸ் ஒன்று முர்சலாக இருக்குது, இந்த அசர் இந்த தகவல் முதல்ல முர்சலாக இருக்குது ஒன்று. ரெண்டாவது அதில் எங்கேயுமே அலி ரலியல்லாஹு அன்ஹு தெளிவாக வந்து அந்த அன்பளிப்பை வாங்கினாங்க, சாப்பிட்டாங்க, பெற்றுக்கொண்டாங்கன்ற தகவலே இல்லை. அவங்ககிட்ட எனக்கு என்னன்னு கேட்கப்பட்டுச்சு, அவங்க வந்து என்ன செய்தாங்க, நீங்கள் ஃபைரோஸா ஒவ்வொரு நாளையும் மாற்றிக்கங்க, இவ்வளவுதான் சொன்னதாக வருது. எனவே இதை ஒரு ஆதாரமாக வச்சு நம்ம என்ன செய்ய முடியாது, அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து சாப்பிட்டாங்க, பிற மத மண்டி பண்டிகையில் தரப்படக்கூடிய உணவை ஏற்றுக்கொண்டாங்கன்றதை ஆதாரமாக நம்ம எடுத்து எடுத்துக்கொள்ள முடியாது, சொல்ல முடியாது. அடுத்து மூன்றாவது ஒரு அறிவிப்பு, இமாம் புகாரி ரஹிமவுல்லா அத்தாரீஹுல் கபீர் என்ற நூலில் பதிவு செய்கிறாங்க. என்ன பதிவு செய்கிறாங்கன்னு சொன்னால், இன்ன அலியன் லா யக்புல் ஹதியத்தன் நைரோஸ், அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நைரோஸ் தினத்தில் கொடுக்கப்பட்ட அந்த நாளில் கொடுக்கப்பட்ட அந்த மஜூசிகளுடைய பெருநாளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உணவு என்ன செய்யலை, அந்த அன்பளிப்பை வாங்கலை, வாங்க மறுத்துட்டாங்க அப்படின்ட்டு என்ன செய்கிறாங்க, பதிவு செய்கிறாங்க. இந்த அறிவிப்பு வந்து பலகீனமாக தான் இருக்குது. ஆனால் என்ன, இதுவும் என்ன செய்திருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அந்த அதிசயம் எப்படி பல அந்த அறிவிப்பு எப்படி பலகீனமாக இருக்கோ அது மாதிரி தான் இதுவும். இதில் என்ன வாங்கலைன்னு வருது. எனவே இதில் வந்து ஒரு தெளிவான இது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூன்று தகவல்களை தான் குறிப்பிட்றாங்க. இந்த மூன்றுமே என்னவா இருக்குது, பலகீனமானதாகத்தான் இருக்குதுன்றதை பார்க்குறோம். எனவே இதை வைத்து நம்ம என்ன செய்ய முடியாது, முக்கியமான ஒரு அம்சத்துக்கு நம்ம ஆதாரமாக காட்ட முடியாது ஒன்று. அடுத்து ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒரு அம்சம் என்ன, ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமவுல்லா இந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, அதாவது பிற மத மக்கள் வந்து அவங்க பண்டிகையில் தரப்படக்கூடிய அன்பளிப்புகளை நம்ம வாங்கினா அது வந்து என்ன ஆகிடாது, அவங்கள வந்து நம்ம ஆதரிக்கிற மாதிரியோ அவங்கள வந்து நம்ம அவங்களுடைய அந்த பெருநாளை வந்து சரிகாணக்கூடிய அந்த விதமும் வந்துடாது. மற்ற நாட்கள் அன்பளிப்பு வாங்குற மாதிரி அந்த நாளை வாங்கிட்டு போகிறோம், அதில் ஒன்றும் ஒரு பெரிய இது இருக்காது, அவங்கள வந்து ஆதரிக்கிற மாதிரி ஒரு அம்சமோ ஆமோதிக்கிற மாதிரி ஒரு அம்சமோ வராதுன்னு ஒரு கருத்தை சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த கருத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவங்களுடைய இஸ்திஹாத் தான் இது, இது அவங்களுடைய ஆய்வு தான். இந்த ஆய்வை பொறுத்த வரைக்கும் அதில் தவறு நடந்திருக்குன்றதை தான் நம்ம என்ன செய்கிறோம், விளங்குறோம். அதனால தான் இந்த செய்தியை பதிவு செஞ்சுட்டு ஷேக் உசைமின் ரஹிமவுல்லா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஹாதா கரீபும் மின ஷேக் ரஹிமவுல்லா சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து காபிர்கள் அவங்களுடைய பண்டிகை நாட்களில் தரக்கூடிய உணவு வந்து அன்பளிப்பை வாங்கலான்னு சொல்லி ஷேக் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமவுல்லா சொல்றாங்களே, இது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு. அவங்ககிட்ட இந்த மாதிரி வந்து வெளிப்படுறது, அவங்க இந்த மாதிரி சொல்றது ஆச்சரியமா இருக்கு அப்படின்ற மாதிரி என்ன செய்யறாங்க சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லை என்ன, இந்த மாதிரி பண்டிகை நாட்கள்ல பிற மத மக்கள் வந்து நமக்கு தரக்கூடிய அன்பளிப்பை ஒரு முஸ்லீம் வாங்கும்போது அதுல அவங்களுடைய அந்த பண்டிகையை நம்ம சரிகாணக்கூடிய அம்சம் அதுல வந்துடுது. அதை நாம பொருந்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலை, அதை நம்ம வந்து என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை என்ன செய்யும் அதுல வந்துடும். எனவே அதை வாங்கக்கூடாதுன்னு தடை செய்கிறாங்க. அதனால தான் அல்லஜ்னத்து தாயிமா சவுதியினுடைய அதிகார அந்த ஃபத்வா குழு கூட என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி காபிர்கள் பிற மத மக்கள் அவங்களுடைய பண்டிகை நாட்களில் தரக்கூடிய உணவை வாங்கக்கூடாது, அதுக்கு தடை இருக்குது, அது ஹராம் என்று தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி சமகாலத்தில் வாழ்ந்த பெரிய ஒரு ஹதீஸ்களை இமாம் ஆகிய இமாம் ஷேக் அல்பானி ரஹிமவுல்லா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அது மாதிரி வாங்கக்கூடாது, அது தடை செய்யப்பட்டது அப்படின்றத தெரியப்படுத்துகிறாங்க. இப்போ இந்த எல்லா தகவலும் நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னால், ஷேகுல் இஸ்லாம் தைமியா ரஹிமுல்லா சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை வாங்கலாம், அது வாங்குறது என்பது அதை நம்ம ஆதரிக்கிற மாதிரி ஆகாதுன்னு சொல்லக்கூடிய அந்த கருத்து இருக்குது பார்த்தீங்களா, அது அவங்களுடைய கருத்து. மனிதன்ற அடிப்படையில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த கருத்தில் என்ன, அது பிழையானதுன்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் இது சம்பந்தமாக இன்னும் சில விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது தெரிய வருது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் தன்னுடைய கவர்னர்களுக்கு ஒரு கடிதமே எழுதினாங்க. இஸ்லாம் பல இடங்களுக்கு உமமியாக்குடைய ஆட்சிகளில் பரவும் போது அவங்க ஒரு கடிதமே எழுதினாங்க. என்ன கடிதம் எழுதினாங்கன்னு சொன்னால், அல்லா தஹுது ஹதியத்தன் நைரூத் வல் மஹ்ரஜான் சொல்கிறாங்க. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமவுல்லா என்ன எழுதுனாங்கன்னா, அந்த கடிதத்தில் எல்லா கவர்னர்களுக்கும் ஒரு ஆணை, என்ன சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. தொடர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நைரோஸ் அதாவது மஜூசிகளுடைய அந்த விழாக்கள் மற்ற மஹரஜான்னு சொல்லக்கூடிய அந்த விழாக்கள், இது போன்ற காபிர்களுடைய விழாக்களில் தரப்படக்கூடிய அந்த அன்பளிப்புகளை நீங்கள் வாங்கக்கூடாது என்று தடை போட்டாங்க. இதை வந்து இமாம் இப்னுல் கைம் ரஹிமவுல்லா தன்னுடைய நூலாகிய அஹ்காம் அஹ்லி ஜிம்மான்னு சொல்லக்கூடிய அந்த நூலை என்ன செய்கிறாங்க, தெரியப்படுத்துகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இது எல்லாத்தையும் வைத்து நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னால், இவ்வாறு பிற மத மக்கள் தரக்கூடிய அன்பளிப்புகளை அந்த குறிப்பிட்ட பண்டிகை நாட்களில் நம்ம அவங்ககிட்ட இருந்து வாங்கும்போது அதில் என்ன செய்யுது, நிச்சயமா அவர்களை ஆமோதிக்கக்கூடிய அந்த நிலை என்பது வெளிப்படத்தான் செய்யுது. அதனால தான் இன்று வாழ்ந்த சமகால அறிஞர்கள் இதை என்ன செய்கிறாங்க, விளங்கி அதற்கு வந்து கூடாது, ஹராம், தடுக்கப்பட்டது, பெறக்கூடாது அன்பளிப்பு, அவ்வாறு அந்த அன்பளிப்பை வாங்குவது தடன்னு சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து மூணாவது ஒரு அம்சம், இது மிக முக்கியமான ஒரு அம்சம். என்னன்னு சொன்னா, அல் ஃபத்வா தக்தலிஃபு பி இஹ்திலாஃபி ஜமானி வல் மக்கான். அதாவது ஃபத்வா என்பது, அதாவது மார்க் அல் ஃபத்வான்னு சொன்னா அங்கே மார்க்க அல்கா, மார்க்க சட்டம். மார்க்க சட்டம் என்பது ஒவ்வொரு கால சூழல் மற்றும் இடத்திற்கு ஏற்றவாறு என்ன செய்யும், மாறுபடும். எல்லா ஃபத்வாக்களையும் நம்ம எல்லா காலத்துக்கும் பொருத்திட முடியாது. ஒரு இடத்துக்கு தரப்பட்ட ஃபத்வா எல்லாமே மற்ற எல்லா இடத்துக்கும் பொருந்து போகணுன்றது அவசியம் இல்லை. சில இடங்கள் அது என்ன செய்யும், வித்தியாசப்படும். இப்போ அந்த அடிப்படை நீங்கள் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை பார்க்கணும். இதில் முதல் விஷயம் பாருங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதே மாதிரி மார்க்க அறிஞர்களும் ஒரு சர்த்தை வந்து வச்சிருக்கிறாங்க. என்ன சர்த்தை ஏற்படுத்தினாங்க மார்க்கத்தில் ஆதாரத்தின் அடிப்படையில்?
இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு கீழே வாழக்கூடிய காபிர்களுக்கு ஒரு இதை ஏற்படுத்தினாங்க, ஒரு ஷர்த்தை வச்சாங்க. என்ன ஷர்த்து? அதாவது இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் காபிர்கள் ஜிஸ்யா வரி கொடுத்து பாதுகாப்பாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட காபிர்களுக்கு தான் வந்து அஹ்லு திம்மான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த காபிர்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அவங்களுக்கு ஒரு நிபந்தனை வச்சாங்கன்னு சொன்னால், அல்லா யத்ஹரு அயாதஹும் ஃபீ தியாரில் முஸ்லிமீன் வ இன்னமா யஅமலூனஹா சிர்ரன் ஃபீ மசாகினிஹிம். சொல்றாங்க, இந்த மாதிரி அஹ்லு திம்மான்னு சொல்லக்கூடிய அந்த காபிர்கள் இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் வாழக்கூடிய, ஒப்பந்தம் செய்து ஜிஸ்யா வரி கொடுத்து வாழக்கூடிய அந்த காபிர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்கள் தங்களுடைய ஈத விழாவை முஸ்லிம்களுடைய வசிப்பிடங்கள்ல என்ன செய்யக்கூடாது, அவங்களுடைய ஊர்களில் வெளிப்படுத்தக்கூடாது ஒன்று. அதே மாதிரி அவங்க இந்த மாதிரி விழாக்களை என்ன செய்யணும், தங்களுடைய வீடுகள்லையே அவர்கள் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தாங்க. இதை பல அரி இமாம்கள் என்ன செய்கிறாங்க, தெரியப்படுத்துகிறாங்க. அதாவது அஹ்லு திம்மாவுக்குள்ள சட்டம் என்று சொல்லி தெரியப்படுத்துகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இவ்வாறு நம்ம ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ள வேண்டும். மார்க்கத்தில் ஒரு ஃபத்வா என்பது எல்லா காலத்துக்கும் பொருந்தாது. அப்போ அன்றைய காலத்தில் வந்து சஹாபாக்கள் காலத்தில் அவர்கள் காபிர்கள் முஸ்லீம்களோடு வாழும்போது, முஸ்லீம்களுடைய நாடுகளில் வாழும்போது எப்படியான முறையில் வாழ்ந்திருக்கிறாங்கன்றதை இந்த உமர் ரலியல்லாஹு இந்த சம்பவத்தில் அவங்க எழுதிய அந்த ஒரு நிபந்தனையில் நமக்கு என்ன செய்யுது, விளங்குது அப்படின்றத பார்க்கலாம். இதைத்தான் ஷேக் அல்பானி ரஹிமவுல்லாவுடைய பிரபலமான மாணவர் ஷேக் மஷூர் ஹசன் சொல்லக்கூடிய ஒரு அறிஞர், அவங்களும் அவங்க வந்து அவங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கப்படுது, பிற மத மக்கள் தரக்கூடிய அந்த பண்டிகை நாட்களில் அவங்களுடைய அன்பளிப்புகளை பெற்றுக்கொள்ளலாமா என்று கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, அப்துல்லா பின் மசூர் அசரை காட்டுறாங்க. அப்துல்லா பின் மசூர் ரலியல்லாஹு அன்ஹு ஆரம்பத்தில் என்ன செஞ்சாங்க, காபிர்கள் தரக்கூடிய அந்த பொதுவான அன்பளிப்புகளை வாங்கினாங்க அப்படின்ற மாதிரி தெரியப்படுத்திட்டு, எப்போது இஸ்லாம் வந்து பிற நாடுகளுக்கு பரவி அஜமிகள்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்களோ, பிற நாடுகள்லேருந்து மக்கள் இஸ்லாத்தின் பக்கம் வர ஆரம்பித்தாங்களோ, அப்பவுமே என்ன செஞ்சாங்க, தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றினாங்க. இனி பிற மத மக்கள் தரக்கூடிய அந்த காபிர்களுடைய பண்டிகை நாட்களில் தரக்கூடிய அன்பளிப்புகளை நான் பெற்றுக்கொள்ள மாட்டேன் என்று என்ன செஞ்சாங்க, தடை போட்டாங்க, இவ்வாறு தெரிவித்தாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஆகவே தான் இந்த விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். ஆக அந்த அடிப்படையில் தான் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாவுடைய அந்த இதை ஆதாரமாக காட்டுறாங்க பார்த்தீங்களா. ஒரு வேளை அந்த ஆதாரங்கள், அந்த சஹாபாக்களுடைய அசர்கள், அலி ரலியல்லாஹு அசரு, ஆயிஷா ரலியல்லாஹு அசரு, அதே மாதிரி அபு பர்சான்னு சொல்லக்கூடிய சஹாபியுடைய அசரு, இந்த தகவல் எல்லாம் ஒரு வேளை உண்மையாக இருந்தால் கூட, ஆதாரபூர்வமானதாக இருந்தால் கூட, இது எந்த காலத்தில் பேசப்பட்டது என்பது விளங்கணும். ஏன்னா இந்த சம்பவத்தை சொல்லி சொல்கிறாங்கல்ல ஷேக் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா இக்திதா சிராத்துல் முஸ்தகீம், அதே மாதிரி மஜ்முல் ஃபதாவால இந்த சம்பவத்தை குறிப்பிடுறாங்க. எந்த பாடத்தில் குறிப்பிடுறாங்கன்னு சொன்னால், அதாவது அஹ்காம் அஹ்லி ஜிம்மா, அதாவது முஸ்லீம் ஆட்சியாளர்களுக்கு கீழே வாழக்கூடிய காபிர்கள், ஜிசியா ஜிசியா வரி கொடுத்து வாழக்கூடிய காபிர்களுக்கான சட்டங்கள்னு சொல்லி அவங்களுக்கு என்னென்ன நிலைகள், எப்படிலாம் வாழணுன்ற விஷயத்தெல்லாம் சொல்லும்போது தான் இதை அவங்க தெரியப்படுத்துகிறாங்க. அப்போது இந்த விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும். எனவே அவங்க கொடுத்த ஒரு ஃபத்துவா எந்த காலத்துக்கு எப்படிப்பட்ட சூழலுக்கு, உமர் என்ன சொன்னாங்க, வெளிப்படுத்தக்கூடாது. முஸ்லீம் ஊர்களில் வசிக்கும் போது அவர்கள் என்ன செய்யணும், தங்களுடைய மத அடையாளங்களை பண்டிகைகளை வீடுகளுக்குள் அமைத்துக் கொள்ள வேண்டும், வெளிப்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போ அப்படிப்பட்ட சஹாபாக்கள் வாழ்ந்த அந்த மாதிரி ஒரு முஸ்லீம்களோடு வாழ்ந்த காலத்தில் உள்ள சொல்லப்பட்ட ஃபத்துவா தான் ஷேக் ஹுசாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் இங்கே தெரியப்படுத்துறாங்க. இப்போ அந்த ஃபத்துவாவை கொண்டு வந்து இன்னைக்கு நாம வாழக்கூடிய பகுதியில் வெளிப்படையாக இந்த மாதிரி, அதாவது பெரும்பான்மையான மக்களாக இருந்து கொண்டு வெளிப்படையாக குஃப்ரான அடையாளங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு நம்ம என்ன செய்ய முடியாது, அந்த காலத்தில் உள்ள அந்த ஃபத்துவா கொண்டு வந்து இதற்கு பொருத்த முடியாது. எனவே அது வேற ஒரு கால சூழலில் சொல்லப்பட்டது, இது வேறொரு கால சூழலில் சொல்லப்பட்டது என்பது விளங்கலாம். மேலும் பாருங்க, ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் வெறுமனே அந்த ஒரு ஃபத்துவா மட்டும் கொடுக்கல, நிறைய விஷயங்கள் அவங்க தெரியப்படுத்துறாங்க. அதுல ஒரு அம்சம் தான் என்ன சொல்றாங்க, வமன் உஹதிய ஹதியத்து ஃபீ ஹாதிஹில் அயாத் முகாலிஃபத்துன் லில் ஆதத்தி ஃபீ சாயிரில் அவ்காத் லம் துக்பல் ஹதியத்துஹு. சொல்றாங்க, யாரேனும் ஒருவர் பண்டிகை நாட்கள், அதாவது பிற மத மக்களுடைய பண்டிகை நாட்களில் அவங்க முஸ்லீம்களுக்கு ஏதாவது ஒரு அன்பளிப்பு கொடுக்குறாங்க. அந்த அன்பளிப்பு எப்படி பொதுவாக எல்லா நாட்களுக்கும் கொடுக்குற அன்பளிப்பு மாதிரி இல்லை, பிரத்யேகமாக அந்த பண்டிகையை முன்னிட்டு ஒரு அன்பளிப்பை வந்து அவங்க அந்த நாளில் வந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அந்த ஹதியாவை வாங்கக்கூடாது, அந்த அன்பளிப்பை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்கிறாங்க.
خصوصا إن كانت الهدية مما يستعان بها على التشبه بهم.
குறிப்பாக அந்த காபிர்கள் தரக்கூடிய அந்த அன்பளிப்பானது அவங்களுடைய தவறான அந்த நம்பிக்கைக்கு, தவறான அந்த கலாச்சாரத்திற்கு ஒத்து போகக்கூடியதா, அவங்களுடைய அந்த மதத்துக்கு ஒத்து போகக்கூடியதா இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த மாதிரி அன்பளிப்பு ஒருபோதும் வாங்கக்கூடாது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. என்ன உதாரணம்? அதாவது மெழுகுவர்த்தி. அதே மாதிரி வந்து கிறிஸ்தவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நாள் என்ன செய்வாங்க, முட்டைகளை வந்து என்ன செய்வாங்க, அதில் வண்ணமிட்டு பங்கிடுவாங்க. இது மாதிரி மெழுகுவர்த்தி, வண்ணமிடப்பட்ட முட்டைகள் இதெல்லாம் வாங்கக்கூடாதுன்றாங்க. அப்போது அவங்க என்ன கால சூழலை எப்படி சொல்கிறாங்கன்றதை நம்ம என்ன செய்யணும், புரியணும். அப்போ இது எல்லாத்தையும் வைத்து நம்ம பார்த்தோம்னு சொன்னால் நிச்சயமாக இதில் நம்ம விளங்கலாம். அன்று சொல்லப்பட்ட அந்த ஃபத்வா ஒருவேளை அது சரியாகவே இருந்தால் கூட அது என்ன இன்றைய காலத்திற்கு பொருந்தாது என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்று அவர்கள் பண்டிகை கொண்டாடும் போது முஸ்லிம்களோடு முஸ்லீம் நாடுகளில் அவங்க தங்களுடைய மத அடையாளங்களை வெளிப்படுத்திய விதம் வேற. இன்னைக்கு நாம வந்து வாழக்கூடிய காலத்தில் இன்று நம்மோடு வாழக்கூடிய மக்கள், பிற மத மக்கள், பிற மதத்தை சேர்ந்தவங்க, காபிர்கள் வெளிப்படுத்தக்கூடிய அந்த அடையாளங்கள், சடங்குகள் வேற என்பதை நாம வித்தியாசம் கொள்ள கொள்ள வேண்டும். எனவே ஃபத்வா என்பதை இறுதி தீர்ப்பாக எடுத்துக்கிட்டு அதை எல்லாத்தையும் இடத்துக்கு என்ன செய்யக்கூடாது, பொருத்தக்கூடாது. அப்போ இந்த அடிப்படையில் பார்த்தாலும் மற்ற மதங்களை தரக்கூடிய அந்த அன்பளிப்புகள், குறிப்பிட்ட அந்த நாட்களில் தரக்கூடிய அன்பளிப்புகளை வாங்கக்கூடாது, தடை தான் அப்படின்றத நாம விளங்கலாம். அடுத்து நான்காவது ஒரு அம்சம் என்னன்னு சொன்னால், நிச்சயமாக இந்த பிற மத மக்களுடைய பண்டிகையில் தரக்கூடிய அந்த உணவை அன்பளிப்புகளை வாங்கக்கூடாதுன்னு தடை போடுறாங்க பார்த்தீங்களா, தடைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த அறிஞர்கள் பிரதானமாக அதற்கு வைக்கக்கூடிய ஆதாரம் என்னன்னு சொன்னால், எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்து இதுதான். எப்போ அந்த பண்டிகையில் அவங்க தரக்கூடிய ஒரு அன்பளிப்பை நம்ம வாங்குறோமோ அப்போவுமே நம்ம அவங்கள அர்ரிதா, அதாவது அல் இக்ரார், அவங்க செய்யக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம என்ன செய்கிறோம், சரி காண்றோம். அந்த அசத்தியத்துக்கு நாம அதை துணை போகிறோன்ற ஒரு நிலையை அது ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு காபிர்கள் அவங்களுடைய மதமே அசத்தியத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. இப்போ அந்த அசத்தியத்தினுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் ஒரு பண்டிகையை ஒரு நாள் அவங்க கொண்டாடுறாங்க. இப்போ அந்த நாள் அந்த நிகழ்வோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நமக்கு அன்பளிப்பாக அவங்க தர்றாங்கன்னு சொன்னால் அதை நம்ம வாங்கும் போது என்ன, அவங்களுக்கு என்ன ஒரு சூழல் ஏற்படும், அவங்களுக்கு என்ன ஒரு மனநிலை வரும், நம்ம சரி நம்ம செய்வது சரிதான்ற ஒரு நிலை ஏற்படுத்தும். மேலும் முஸ்லீம்களுக்கு இது என்ன செய்யும், இந்த பரவலாக வாங்கும்போது இதில் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, இது ஒரு சாதாரணமான அம்சம்தான் என்று சொல்லி சிறுக்கான விஷயங்கள், அவங்க செய்யக்கூடிய தவறான அசத்தியங்கள் இதெல்லாம் சரின்ற ஒரு நிலைக்கு நம்ம ஏற்படுத்தும். இன்று நாம் வாழக்கூடிய காலத்தில் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களில் பெரும்பான்மையான மக்களுக்கு ஷிர்க்குனா என்னன்னு தெரியல, பிதத்துனா என்னன்னே தெரியல. இப்படிப்பட்ட மக்கள் தௌஹீது தெரியாத, ஷிர்க்கு தெரியாத, அது வித்தியாசங்கள் அறியாத, இபாதத்துனா என்ன ஷிர்க்குனா என்ன இது எதையுமே தெரியாத மக்கள்கிட்ட இப்படி நாம் வந்து அனுமதின்ற ஃபத்வாலாம் கொடுத்துன்னு சொன்னால் இது என்ன செய்யும், இதை விட பாரதூரமாகவும் மார்க்கத்தில் வந்து அவங்க தவறான வழியின் போ பக்கம் போவதற்கும் இது வழிவகுக்கும். அதான் சொல்லுவாங்க சத்தல்லி தரியா, மார்க்கத்தில் சில விஷயங்கள் என்ன செய்யப்படும், ஒன்றை செய்வதற்கு அனுமதித்தால் பாரதூரமான குற்றத்துக்கு ஒருத்தவன் போய் விழுவான், பாரதூரமான பாவத்தில் ஒருத்தவன் விழுவான்னா மார்க் என்ன செய்யும், சில ஆரம்ப நிலைகள்லேயே அவனை தடை செஞ்சிடும். இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தாலும் இது வந்து கூடாது என்பதை நம்ம பார்க்கணும். ஏன்னா இதை வாங்குவதன் மூலமாக என்ன ஆகிடும், அவங்களுடைய அசத்தியத்தை நாம் சரி காணக்கூடிய ஒரு நிலையை அவங்களுக்கும் மற்ற பாமர முஸ்லீம்களுக்கும் அது உருவாக்கிடும் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து ஐந்தாவது ஒரு அம்சம் என்னன்னு சொன்னால் அத்தாபி ஒத்தாபியும். மார்க்கத்தில் ஒரு விஷயம், ஒரு அடிப்படை ஒன்று ஹராம் என்று சொல்லப்பட்டதுன்னா, மார்க்கத்தில் ஒரு விஷயம் தடைப்பட்டு செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால், அடிப்படை தடை செய்யப்பட்டிருக்குன்னா அந்த அடிப்படைக்கு கீழே என்னென்ன அம்சங்கள் வருமோ, அந்த தடையின் கீழே என்னென்ன அம்சங்கள் இடம்பெறுமோ அது எல்லாமே தடைன்ற ஒரு நிலைக்கு தான் வந்துடும். இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மத பண்டிகை என்பதும் இந்த மதம் என்பதே ஒரு அசத்தியம், அந்த அசத்தியத்தின் அடிப்படையில் எழுப்பப்பட்டது. எனவே அப்படிப்பட்ட ஒரு அசத்தியத்துமான ஒரு நிலைக்கு கீழே வரக்கூடிய பண்டிகை, அதனுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய அந்த நாட்கள், இது எல்லாமே என்ன மார்க்கத்தை தடுக்கப்பட்ட ஒரு அம்சம். அப்போ அந்த தடுக்கப்பட்ட அம்சத்தோடு அவன் சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்கு என்ன செய்கிறாங்க, இது மாதிரி அன்பளிப்புகள் போன்றவற்றை வழங்கி என்ன செய்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு அன்பையும் ஒரு பாசத்தையும் ஏற்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நிலையை ஏற்படுத்துகிறாங்க. இப்போ இது மாதிரி நம்ம செய்யும்போது என்ன ஆகும், ஒரு வகையில் நாமும் அந்த அசத்தியத்திற்கு அந்த பாவத்திற்கு துணை போகக்கூடிய குற்றத்தை மீது ஏற்படுத்தும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வத்தஆவனு அல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அல் இஸ்மி வல் உதுவான். நன்மையிலையும் இறையச்சத்திலும் ஒருவருக்கு ஒரு உதவுங்க, பாவத்திலையும் பகைமையிலையும் ஒருவருக்கு ஒருவர் உதவாதீங்கன்றான். இப்போ இந்த அடிப்படையில் பார்த்தாலும் இந்த மாதிரி மார்க்கத்தில் நமக்கு தடுக்கப்பட்ட இந்த காரியங்கள், அதே மாதிரி சிறுக்கு போன்ற விஷயங்கள்லாம் அவங்க வெளிப்படையாக செய்துட்டு அவங்க வந்து இந்த மாதிரி நமக்கு ஒரு அன்பளிப்பு அந்த நாளை குறிப்பிட்ட ஒரு நாளை வந்து சிறுக்கான காரியங்களை செய்துவிட்டு அல்லது வந்து பொதுவாக அன்பளிப்பு நம்ம அந்த நாளில் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் இதுவும் ஒரு விதத்தில் நம்ம என்ன செய்யுது, அவங்களுடைய தவறுக்கு நாம் துணை போகக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தினோம். அப்போ இந்த எல்லா அடிப்படையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்க்க ரீதியாக முஸ்லீம் அல்லாத மக்கள், காபிர்கள் அவங்களுடைய பண்டிகையில் தரக்கூடிய அன்பளிப்புகளை, அது இறைச்சி மட்டும் இல்லை, எந்த அன்பளிப்பாக இருந்தாலும், பல வகையாக இருந்தாலும் சரி, ஸ்வீட்டாக இருந்தாலும் சரி, இது போன்ற விஷயங்களை நாம் தவிர்க்கணும். இது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது, ஹராம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது அல்லாத பண்டிகை அல்லாத பொதுவான முறை நாட்களில் வந்து அவங்க தரக்கூடிய அன்பளிப்புகளை வாங்குவதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் இல்லை என்பதை நாம் விளங்கிக்கணும். ஆக தடை என்பது குறிப்பிட்ட அந்த ஒரு நாளில் அவங்களுடைய விழாவில் அவங்களுடைய பண்டிகையில் தரப்படுவதற்கு மட்டும்தான் என்பதை விளங்கியிருந்து அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.